காலை இளம் கதிரில் எந்த காட்சி தெரியுது, வண்ண கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. பைத்தியக்கார பயல்கள் எல்லாம் சேர்ந்துகிட்டு இளையராஜா மேல. ஆனா அதை வந்து நம்ம நீதிமன்ற பொறுப்புல விட்டுருவோம். நிர்கதியாய் நிற்பவர்களுக்கு நீதிமன்றமே துணை. இந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து இளையராஜாவுக்கு எதிரான இது வந்து நேரடியா ஒரு நிறுவனத்துக்கும் அவருக்கும் மன பிரச்சனை. எடுக்கப்படுகிற முடிவுகள் எல்லாம் அது இளையராஜாவுக்கு மட்டுமே சொந்தமானது இல்லை. எல்லாம் அக்ரிமெண்ட்டுக்கு போட்டுதான் வாழ்க்கையை வாழணும். அவங்க அம்மா வந்து எம்எஸ்வி அடிச்சு விட்டாங்க. நேர்மையையும் அந்த அந்த பொது ஒழுக்கத்தையும் இப்ப இருக்கிற சமூகத்திட்டையும் இப்ப இருக்கிற தலைமுறைட்டையும் டிசைனிங் எல்லாமே எனக்கு மட்டும் தான் சொந்தம். இவ்வளோ தொகை வருது, அதுல வந்து என்ன ராஜா சார் என்ன சொல்றாரு, இணையதளத்துல வந்து ரொம்ப மோசமா வந்து சித்தரிச்சு எழுதுறாங்க. அந்த ஆபீஸ் போட்டுட்டு இளையராஜாவுக்கு எதிராக பண்ற இந்த வேலையெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்துங்க. இளையராஜாவுக்கு எதிராக பேசுற இந்த வன்மமான அந்த கருத்துக்களை வந்து
மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் தேனி கண்ணன். சமீப காலமா இந்த இசைஞானி திரு இளையராஜா அவர்களுடைய இந்த பாடல் சர்ச்சை அவசியம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஆனா அதை வந்து நம்ம நீதிமன்ற பொறுப்புல விட்டுருவோம். அவங்க எது எது பார்த்து முடிவு செய்தாலும் அது வந்து நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். நிர்கதியாய் நிற்பவர்களுக்கு நீதிமன்றமே துணை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து நம்ம ஏத்துக்க வேண்டியதான். அது அப்படி இருக்கும்போது நிறைய இந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து இளையராஜாவுக்கு எதிரான ஒரு வன்மத்தை வந்து தொடர்ந்து ஆஹ் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதாவது மொத்த பாடல்களையும் அவர் வந்து ஏதோ எல்லாத்தையும் அவர் வாரி சுருட்டிக்கிட்டு போறாரு, பணம் கேட்கிறாரு, எல்லா பாட்டுக்கும் பணம் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து எந்த வித அந்த தகவலிலும் முழுமையான உண்மை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நேரடியா ஒரு நிறுவனத்துக்கும் அவருக்கும் மன பிரச்சனை. நிறுவனம் எப்படி நிறுவனத்திட்ட தன்னுடைய ப்ராடக்டை கொடுத்து இதை நீங்க வித்து கொடுங்க, அதுல என்ன வருதோ நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லி இருக்கிற நேரத்துல அந்த நிறுவனம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இது எல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை வந்தா அது என்ன என்ன எங்க போய் முடியும்? அப்படியே ஒருவேளை இதுல வழங்கப்படுகிற முடி எடுக்கப்படுகிற முடிவுகள் எல்லாம் அது இளையராஜாவுக்கு மட்டுமே சொந்தமானது இல்லை, எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் சொந்தமானது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லா இசையமைப்பாளர்கள் அப்படின்னா நாளைக்கு வரப்போற இசையமைப்பாளர்களுக்கும் சேர்ந்துதான். டெக்னிக்கலா அந்த காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாருமே வந்து இப்போ கதாசிரியர்களும் அப்படிதான், சண்டை கலைஞர்களும் அப்படிதான், பாடல் எழுதுறவர்களும் அப்படிதான் பெரும்போக்கா இருந்திருக்காங்க. அதாவது எந்த எல்லா அக்ரிமெண்ட்டுக்கு போட்டுதான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்லாம் இல்லாம நீங்க அவ- அவருக்கு தான் படம் எடுக்கிறா எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இந்த இந்த படத்துல இந்த படத்துல போய் நான் எழுதுறேன் அப்படி இதெல்லாம் ரொம்ப நேர்மையில இருந்திருக்காங்க. உதாரணமா ஒரு விஷயம் சொல்லலாம். எம் எஸ் விஸ்வநாதனுடைய, அதாவது தேவர் பிலிம்ஸ் படத்துக்கு எப்பவுமே கே வி மகாதேவன் அவர்கள் தான் இசையமைத்து விட்டு இருக்கிறார். இசையமைச்சு நிறைய போயிட்டு இருக்கு. அவருடைய ஒரு படத்துக்கு வந்து கே வி எம் அவர்கள் இசையமைக்க முடியாம போச்சு. அந்த நேரத்துல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை வந்து சந்திச்சு, நீங்க தான் தம்பி எனக்கு இசையமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேவரையா போய் சின்னப்பா தேவர் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அதையும் வாங்கிட்டாரு போல இருக்கு எம்எஸ்வி. அவங்க வந்து திரும்ப அவங்க வீட்டுக்கு போன பிறகு அவங்க அம்மா வந்து எம்எஸ்வி அடிச்சு விட்டாங்க, நீ எப்படி வந்து அவர் வந்து உன்னுடைய சீனியர், அவர் அவர் வேலை பார்த்துட்டு இருக்க கம்பெனியில நீ எப்படி போய் நீ மியூசிக் பண்றேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு வர்ற, முதல்ல கொண்டு போய் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேர்மையெல்லாம் அந்த காலத்துல கடைபிடிச்சிருக்காங்க. இப்ப அது அது வந்து அந்த நேர்மையையும் அந்த அந்த பொது ஒழுக்கத்தையும் இப்ப இருக்கிற சமூகத்திட்டையும் இப்ப இருக்கிற தலைமுறைட்டையும் எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க அடுத்த தலைமுறை வந்துட்டாங்க. இப்ப இருக்கிற அனிருத்தும் ரகுமான் அவர்களும் தொடர்ந்து வந்து தங்களுடைய படைப்புகள்ல வந்து பாடல்களுக்கு வந்து எங்களுக்கு மட்டும்தான் உரிமை அப்படிங்கிறத அழுத்தி சொல்லி ஒவ்வொரு கம்பெனிகிட்டையும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் ilayaraja அவர்கள் பதிவு செய்யாததால வந்த பிரச்சனை தான் இந்த மாதிரி பிரச்சனை. அவர் வந்து அது பெரும்போக்கா இருந்தார், ஏதோ கொடுக்குறாங்க, ஏதோ விக்குது பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன்னைக்கு அனிருத்தும் சாம் சிஎஸ் உட்பட இன்னும் இளம் இயக்க இசையமைப்பாளர்கள் எல்லாருமே தங்களுடைய சவுண்ட்ஸ், அதாவது ஒரு நாள் சாம் சிஎஸ் சொன்னார், என்னுடைய படத்துல வர்ற ஒரிஜினல் சப்தங்கள் எல்லாமே எனக்கானது, நான் கிரியேட் பண்ணது. இன்னும் சொல்ல போனா ஒரு சவுண்டோடைய டிசைன் எப்படி இருக்கும், அதோட டெசிபிள் என்ன இருந்தா நல்லது, அந்த கிடக்கிற, அதாவது நான் சொல்றது இன்ஸ்ட்ருமெண்ட்ல வாசிச்சு கிடையாது, நீங்க வந்து அவருடைய ரூம்ல இருக்கிற ஒரு பொருளை வச்சு அவர் ஒரு சவுண்டை வந்து உற்பத்தி பண்றாரு. அந்த அந்த சவுண்டோட டெசிபிளை வந்து அதிக திரைப்படத்துல வரும்போது அதிக அதிகப்படுத்தி அதை வைத்து புதுசா ஒரு சவுண்ட் வந்து கிரியேட் பண்றாரு. அதனால அந்த அந்த சவுண்ட் டிசைனிங் எல்லாமே எனக்கு மட்டும் தான் சொந்தம். காரணம், இந்த சவுண்டை நீங்க உலகத்துல எந்த இடத்துல நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. அப்ப அதனால நான் வந்து என்னுடைய சவுண்ட் ரீ ரெக்கார்டிங்ல வந்து ரொம்ப கவனிக்கப்படுறேன் அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். அந்த மாதிரி தன்னுடைய எந்த எல்லா பாடல்களுடைய டியூனுக்கும் எந்த கம்பெனி என்ன கண்டிஷனை போட்டாலும் முதல்ல இந்த டியூன் வந்து எனக்கு தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம் கிடையாது, அப்படின்னா இந்த ஆடியோ ரைட்ஸை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனிருத்ல இருந்து ரகுமான்ல இருந்து சாம் சிஎஸ்ல இருந்து விஷால் சந்திரசேகர்ல இருந்து எல்லா இமான்ல இருந்து எல்லா இசையமைப்பாளர்களும் இந்த இந்த கொள்கையை வந்து கடைபிடிச்சு அவங்க வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக இந்த வருகிற வருமானத்தை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இதன் மூலமாக பாடலாசிரியர்களுக்கும் பெரிய தொகை போ வருடந்தோறும் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க வந்து வைக்கிறேன். உங்களுக்கு தகவலா சொல்றேன். என்னன்னா, இவ்வளோ தொகை வருது, அதுல வந்து என்ன ராஜா சார் என்ன சொல்றாரு, இந்த இதுக்கு முன்னாடி விற்பனைக்காக கொடுக்கப்பட்ட இந்த பாடல்கள்ல பாடல்களை வந்து அது எல்லாமே நான் இசையமைத்தது தானே, அதுல வந்து அந்த ரைட்ஸ் எனக்கு வேணும். அதுதான் வந்து அவர் கேட்டுட்டு இருக்காங்க தவிர இதுல வந்து எல்லா பாடல்களுக்கும் எல்லா பாட்டையும் நாம வாரி சுருட்டிட்டு போறார் அப்படிலாம் அந்த மாதிரி சிந்தனையோட யாரும் பார்க்காதீங்க. இது வந்து நீதிமன்றம் அவர்கள் வந்து நீதித்துறை வந்து அதுக்கான உரிய வந்து நீதியை கொடுப்பாங்க, அதை வந்து நம்பிக்கலாம். அதை வந்து இந்த தகவலுக்காக உங்களுக்கு நமக்கு ரசிகர்களுக்கு வந்து சொல்றேன், இணையதளத்துல வந்து ரொம்ப மோசமா வந்து அவரை வந்து சிந்தி சித்தரிச்சு எழுதுறாங்க, அப்படிலாம் கிடையாது. அதை வந்து நீங்க வந்து ஒரு தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை உங்களுக்கு ஆஹ் என்ன சொல்றது, அதை வந்து அது இது உள்ளே நம்ம போகக்கூடாது, அது வந்து ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிறதுனால. இருந்தாலும் இந்த பாடல்கள் வந்து இதுதான் பிரச்சனையா இருக்கு. அவர் எல்லா பாடல்களும் கேட்கல, அந்த முடிவு எடுக்கப்படுகிற முடிவு வந்து இளையராஜாவுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, அது எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு விதியாக அது மாறும். அப்புறம் எப்படி அதை அவருக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியும்? அதனால தொடர்ந்து இது மாதிரி அவதூறு பரப்புறது ஒரு பெரிய ஒரு வேலையாவே, ஒரு முக்கியமான வேலையாவே ஆபீஸ் போட்டுட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபீஸ் போட்டுட்டு இளையராஜாவுக்கு எதிராக பண்ற இந்த வேலைகளை தயவு செஞ்சு நிறுத்துங்க. இதுல வந்து உண்மை என்னன்னு நமக்கு வந்து நீதித்துறை விளக்கும், நம்ம அதை தெரிஞ்சுக்குவோம். தொடர்ந்து இந்த இணையதளத்துல வந்து காரசாரமா காரசாரமா கூட ரொம்ப மோசமா பேசுறாங்க. அதாவது அவர் வந்து இவ்வளவு நாளா வந்து இந்த ரைட்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந் நடந்துக்காம விட்டுட்டாரு அப்படிங்கிறது தான் இதுல உள்ள பெரிய அவர் செய்த மிகப்பெரிய தவறு. ஆனால் இது இது சம்பந்தமாக வந்து ஒவ்வொரு படத்தின் தயாரிப்பாளர்களுக்கும் நேரடியாக சென்று யார் யாரு இசையமைத்து இந்த இவர் சார் இசையமைத்த ilayaraja இசையமைத்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் நேரடியாக சென்று இந்த பிரச்சனையை பேசியிருந்தாங்கன்னா ஆரம்பத்துல இது வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். அது இல்லாம அவர் இசையமைத்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் எனக்கு ஃபீல்டுல இல்லாத ஒரு கட்டம்னால அதுக்கும் பதில் சொல்றதுக்கு முடியாம இப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறதா ரொம்ப வருத்தத்துக்குரியது. இந்த இளையராஜுக்கு எதிராக பேசுற இந்த வன்மமான அந்த கருத்துக்களை வந்து தொடர்ந்து முகநூல் பக்கத்திலையும் இன்னும் சிலர் கிடைத்தால் வந்து தின இதழ் தின தினசரி பத்திரிகையிலும் தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. இதுல வந்து அதாவது அப்படி அப்படியே நீங்க வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற வாதங்களை பிரதிவாத வாத பிரதிவாதங்களை வந்து நீங்க பதிவு செய்யறதுல பதிவு நிறுத்திட்டு தலைப்பை வந்து நீங்க எதையாவது ஒண்ணு வைக்கிறீங்க. அதாவது இவ்வளவு பிடிவாதத்துக்கு கார சொந்தக்காரரா அப்படி இப்படி இதெல்லாம் வந்து வேற ஒரு மனிதரை பார்த்து வந்து நீங்க வந்து அது மாதிரியான ஒரு ஒரு பெரிய இதை வந்து நீங்க வைக்க குற்றச்சாட்டை வந்து வைக்கவே மாட்டேங்கிறீங்க. அது கா காரணம் என்னன்னா இவருடைய அமைதி தான். இளையராஜா அவர்களோட பேச இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் நேரடியாக வழக்கறிஞர்கள் மூலமாக அதை வந்து ஆஹ் வாதங்களில் வைத்து வைக்கிறதுனாலதான் அவர் நேரடியாக இந்த இணையங்கள்ல வந்து ஆஹ் மீடியாக்கள் மூலம் பேசாம இருக்கிறது வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இது சம்பந்தமான டீட்டெயில்டான ஒரு வார்த்தை போர் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. எல்லா விதமான பாடல்களும் எல்லா விதமான இசையமைப்பாளர்களால் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல இருந்து M S Viswanathan, K V Mahadevan, இது எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் இதுக்கு இதுக்கான ரைட்ஸ் டி ஆர் பாப்பா. நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு பாடல் எழுது, இப்ப முருகன் பாட்டை எடுத்தீங்கன்னா காலையில இந்த இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல காலையிலும் கதிரில் எந்த காட்சி தெரியுது, வண்ண கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது, டி ஆர் பாப்பா மியூசிக். அதெல்லாம் சினிமா பாட்டா? ஆனா வந்து அது இல்ல, அந்த பாடல் ஒலிக்காம அந்த பொழுதே விடியாது. அப்படிப்பட்ட பாட்டை வந்து திரைப்பட பாடல்களுக்கு போட்டியா வளர்ந்துட்டு இருக்க பாடலை வந்து மியூசிக் பண்ணது வந்து டி ஆர் பாப்பா. இன்னும் சில அதை எழுதுனது வந்து நம்ம உளுந்தூர்பேட்டை சண்முகம், இவங்க இந்த மாதிரி கவிஞர் அவர்கள். இதெல்லாம் வந்து இவங்க இவங்களுக்கெல்லாம் போய் சேர வேண்டிய அது அது உரிமை போலதான் இந்த உரிமையையும் ilayaraja அவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னா அதுக்கான பதில் வந்து நேரடியா யாரும் தயாரிப்பாளர்கள் வந்து நேரடி உட்கார்ந்து பேசி இதை சரி செய்திருக்கலாம். அதை செய்யாமல் தொடர்ந்து இதை வந்து அமைதி காட்டுறது தான் இது வந்து இழுத்துக்கிட்டே போறதுக்கு முக்கியமான காரணம். அந்த நேரத்துல இந்த முகநூல்ல வந்து பைத்தியக்கார பயல்கள் எல்லாம் சேர்ந்துகிட்டு ilayaraja மேல முதல்ல காழ்ப்புணர்வு பரப்புறத நிறுத்தணும். வணக்கம்.